லவங்கப்பட்டை பல மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்ட வாசனை பட்டை மிகச்சிறந்த கிருமி நாசினி. இதிலுள்ள ஃபினால் என்ற வேதிப்பொருள் வாய் துர்நாற்றம் நீக்கும் பொருளாக பயன்படுகிறது. மன அழுத்தம், மன இறுக்கம், பதட்டம் போன்றவற்றை அமைதிப்படுத்துகிறது. பட்டையில் உள்ள கால்சியம் நமது இதயத்தை சீராக வைக்க உதவுகிறது. நரம்பு தளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. பருக்களின் மீது பட்டையை அரைத்து பூசி வந்தால் விரைவில் பரு போய்விடும். பட்டையை நுகர்ந்து பார்ப்பதால் மூளையின் ஆராய்ந்து அறியும் அறிவும் நினைவாற்றலும் அதிகப்படுகிறது. தினமும் அரை தேக்கரண்டி பட்டை பொடியை சாப்பிட்டு வர அது கொழுப்பை கட்டுப்படுத்தும். பட்டை பூஞ்சை காளான், பாக்டீரியா, வைரஸ், ஒட்டுண்ணி போன்ற நோய்களிலிருந்து நம்மை காக்கிறது. தலைவலிக்கும் பட்டையை அரைத்து தடவலாம். சிறுநீர் உபாதை, சிறுநீர் குழாயில் ஏற்படும் பாக்டீரியா தொற்று போன்றவற்றிலிருந்து நம்மை காக்கிறது. தினமும் காலை அரை தேக்கரண்டி பட்டை பொடியுடன் ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து சாப்பிட்டு வர அது நாள்பட்ட மூட்டு வலியை குணப்படுத்தும். மாதவிடாய் பிரச்சனையை கட்டுப்படுத்தி மாதவிடாயை சீராக்கும். சுருள்பட்டை புற்றுநோய் எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு, ஆக்சிஜனேற்ற மற்றும் ஆன்டிசெப்டிக் பண்புகள் இதில் உள்ளது. இதை வெறும் வயிற்றில் குடிப்பதால் பல நன்மைகள் உண்டு. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. செரிமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. நுரையீரலில் உள்ள சளியை கரைக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கிருமிகளை அழிக்க உதவும் பண்புகள் இதில் உள்ளன. வாய்ப்புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது. சுருள்பட்டை தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பது பல நன்மைகளை உண்டு பண்ணும். லவங்கப்பட்டை ஃப்ளவனாய்டுகள், தியாமின், இரும்புச்சத்து போன்ற சத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. லவங்கப்பட்டை பல்வலி, ஈறுவலிக்கு சிறந்த மருந்தாகும். அமிலத்தன்மை மற்றும் வயிற்றுப் புழுக்களை தடுக்க லவங்கப்பட்டை மிகவும் உதவுகிறது.